5 ரூபாயில் ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பாதிக்க முடியுமா? முடியும். அதான் நம்ம டீமில் இருக்கிறவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மிட்டாய் doctor அப்படிங்கிற விஷயம் வந்து ayurvedha ப்ராடக்ட். இது வந்து சளி, இருமல், தொண்டைவலி, களைப்பு, வாந்தி, மயக்கம் இதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வாயில் போட்டு சப்பி சாப்பிடக்கூடிய ஒரு மிட்டாய். இல்லை ரசாயனம், கெமிக்கல் இல்லை, ISO company வாங்கியிருக்கு. இப்போ அந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. WHOன்னு சொல்லுவாங்க, உலக சுகாதார மையம், அது அங்கீகாரம் கொடுத்துருக்கு. டாப் டெங்கிற ப்ராடக்ட் தான் அது. நம்ம டீமில் கிட்டத்தட்ட ஒரு 2000 2500 மெம்பர்ஸ் இருக்காங்க. காலையில் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சாயந்தரம் இல்லை மதியானம் முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு 1000 2000 கிடச்சிடும். வீட்டிலேருந்து business பண்ண நினைக்கிறவங்க கை தூக்குங்க, எனக்கு கால் பண்ணிடாதீங்க. கையை தூக்கி வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் போடுங்க. சார் இந்த business நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்ன பண்ணுறது, எவ்வளோ முதலீடு பண்ணணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் 500 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாம், 1000 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் 1000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா சாயந்தரம் போக்குள்ள உங்களுக்கு வந்து 500 ரூபா கிடச்சிடும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், உழைக்கணும், ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ப்ரெஸ்டீஜெலாம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்க. நீங்கள் படித்தது கருப்பா, சிவப்பா, குட்டையா, நெட்டையா, வெள்ளையா, சிவப்பா, அது எதுவுமே முக்கியம் இல்லைங்க. டெய்லி பணம் சம்பாதிக்கணும், ஒரு பார்ட் டைம், காலையிலேருந்து மதியானம் வரைக்கும், இல்லை மதியானம் சாயந்தரம் வரைக்கும். எவங்ககிட்டயும் நான் வேலைக்கு போகிற இஷ்டம் இல்லை, நான் தந்த கால் நிற்கணும் அப்படிங்கிற உறுதிமொழியோடு இருக்கீங்க பார்த்தீங்களா. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, 18 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன். இது ஒரு பார்ட் டைமாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த மூலிகை டீ 25 ரூபா கொடுத்துருங்க பார்த்தீங்களா, அதுவும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி 170 வகையான ப்ராடக்ட் இருக்குது. எப்படி விற்கணும், எங்கே விற்கணும், ட்ரைனிங் உங்கள் ஏரியாலேயும் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கெல்லாம் நீங்கள் காசே தர வேண்டாம். நீங்கள் வந்து பணம் கட்டுங்க, லிங்க் அமுத்துங்க, 20,000 டெபாசிட் கட்டுங்க, அந்த கதையெல்லாம் இல்லை, கிடையாது. நீங்கள் 500 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாம், 1000 ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாம். அதை கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் வீட்டிலேருந்து business பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏதோ செலவு பண்ணுறீங்க. ஒரு சினிமா, புது சினிமா வந்துச்சுன்னா நம்ம போய் பிளாக்ல டிக்கெட் எடுத்து பார்க்குறோம், இல்லை ஆன்லைனில் புக் பண்ணி பார்க்குறோம். ஒரு பர்கர் வாங்குகிறோம், பீஸா வாங்குகிறோம், இல்லை கடைக்கு போனால் நமக்கு பிடிச்சதோ பிடிக்கல ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஒரு சினிமா போகிறோம், ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறோம். 2 நாள் பல்ல கடிங்க, 3 நாள் பல்ல கடிங்க, அந்த பணத்தை சேர்த்து வைங்க. கண்டிப்பாக நம்ம dollar city news மூலமாக உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். உங்கள் ஏரியாவுக்கு வரணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு ட்ரைனிங் எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் வரோம், ஃப்ரீயாக வரோம், A to Z சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் உங்கள் காட்டில் மழை, தீபாவளிக்கு முன்னாடியே உங்களுக்கு பெரிய ஒரு அமௌண்ட் வந்துடும். நல்லா இந்த தீபாவளியை கொண்டாடலாம், பண்ணுங்கள். இது வந்து உழைக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சும்மா இது என்ன ஏதுன்னு டைம் பாஸ் பண்ணுறவங்க கையெடுத்து கும்பிட்றேன், ஃபோனே பண்ணிடாதீங்க. வாட்ஸ்அப்பில் தெளிவாக சொல்லிட்டோம். அதனால் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப் மூலமாக வாங்கிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பர் 22 வருஷமாக இருக்குது. இந்த சேனல் 7 வருஷமாக செயல்பட்டு வருது. நிறைய லட்சக்கணக்கான மக்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ 5 ரூபா மிட்டாய் உங்கள் லைஃப்பை மாற்றும். சரிங்களா? நம்பிக்கையோடு செயல்படுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. எவ்வளவோ கஷ்டங்கள், குறைகள், பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை என்னென்னமோ இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. அதெல்லாம் தாண்டி நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. இந்த இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு கண்டிப்பாக மேலே கொண்டு வருவாங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. யாரையும் நீங்கள் வந்து சந்தேகப்பட வேண்டாம், யார் மேலேயும் நீங்கள் வந்து பொறாமப்பட வேண்டாம். நான் ஜெயிப்பேன்னு நினைங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் ஜெயிப்பேன்னு நினைங்க, நம்பிக்கையோடு இருங்க. இந்த இயற்கை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? நீங்கள் ஜெயிக்காமல் யார் ஜெயிக்க போகிறா சொல்லுங்கள்? நீங்கள் உழைப்பு போட்டிங்கன்னா கடவுள் உங்களை கைவிட மாட்டார். இவ்வளோதான். சும்மா வந்து டெபாசிட் கட்டு, அதை பண்ணு, இது பண்ணு, அந்த மாதிரிலாம் நம்ம சேனலில் அந்த கதையே கிடையாது. நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. அது எப்படி போடணும்? இந்த ஹாய், டெல்மி, ஜாப்லாம் போடவே போடாதீங்க. உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பேர் இப்போ ரேவதின்னு வச்சுக்கோங்களேன். ரேவதி, சேலத்தில் இருக்கீங்களா? சேலம் ரேவதி. என்ன படிச்சிங்க? ஒரு 10th 12th degree எதாவது சொல்லுவீங்களா? அது போடுங்க. அவ்வளோதான். உங்கள் பேர் ராமராஜனா? உங்கள் பேர் ராமராஜன், நான் வந்து கள்ளக்குறிச்சி இருக்கேன், ராமராஜ் கள்ளக்குறிச்சி டிகிரி எதுவும் போடுங்க. இல்லை 10th 12th இல்லை படிக்கலை எதுவும் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். சும்மா இந்த ஹாய், டெல்மி, ஜாப்லாம் போட்டிங்கன்னா எங்கள் டீம் மெம்பர்ஸ் உங்களை தூக்கி உரம் வச்சுருவாங்க. ஏன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் தெரியல, ஒரு முறைப்படி அனுமதிக்கலை, முறைப்படி ஆரம்பிக்கலை அப்படிங்கிறப்போ உங்களை அவங்க சேர்த்திக்க மாட்டாங்க. இது வந்து ட்ரைனிங் கொடுக்க நாங்கள் வரோம். நிச்சயமாக நீங்கள் லட்சாதிபதி ஆகுது உறுதி. என்ன சார் சொல்கிறீங்க? எஸ், நிறைய பேர் அப்படி தான் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க பேட்டிலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், முடிஞ்சால் அதையும் பாருங்கள். தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, புரியுங்களா? சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்து 300 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் இன்றைக்கி 150 கோடி ரூபா வாங்குறாரு. சாத்தியம் தானே? அதே மனிதன் தானே. அந்த அனுபவமும் பயிற்சியும் சேர சேர இன்றைக்கி ரஜினிகாந்தோட கால் ஷீட்டுக்காக எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்காங்க சொல்லுங்கள். அவரு ஒரு மனிதர் தானே. அப்போ நீங்களும் ஒரு மனுஷன் தான். ஏன் அவருக்கு சாதித்த அந்த திரைத்துறை மாதிரி உங்களுக்கு ஒரு business அமையக்கூடாது? உங்கள் ஏன் உங்களோட முயற்சி அமையக்கூடாது? ஏன் நீங்கள் ஜெயிக்கக்கூடாது? இதை தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அதனால் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, ஜெயிப்பீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் நம்பிக்கிறீங்களா? உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நான் நம்புகிறேன். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.